காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஆளு பின்னாடி வந்திருக்கா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலவளவு இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு மேலவளவு மாவீரன் முருகேசன் அவர்கள் நினைவாக அன்பு அண்ணன் சென்னகரம்பட்டி.
உங்களுக்கு okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. அண்ணே தயவு செய்து இந்த முன்னாடி இருக்க ஆளு வர தயவு செய்து இங்க வாங்கணும். பின்னாடி அண்ணே உங்களதே. அண்ணே தயவு செய்து முன்னாடி உள்ள ஆளு வர தயவு செய்து பின்னாடி வாங்க. உங்க நல்லதுக்குதே சொல்லிக்கிட்டு இருக்கேன், தயவு செய்து பின்னாடி வாங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளிநாளை மலையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் முதுநிலை பொருளியலாளர் சோனை முத்து சார்பாக R.ரிஷி சார்பாக வீர தமிழச்சி பஞ்சம்மாள் அவரது சிலம்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
அப்ப சப்ஜெக்ட் பேசாம கீழே உட்காருங்க, யாரும் ஆர்கியூ பண்ண வேணாம். அவங்க விளையாடுவாங்க, தயவு செய்து யாரும் எதுவும் சொல்ல வேணாம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஆளு பின்னாடி வந்திருக்கா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலூர் நகர்மன்ற உறுப்பினர் R.ரிஷி சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தி வீரத்தமிழச்சி பஞ்சம்மாள் அவரது சிலம்பு.